வணக்கம் மக்களே. வீட்டில் அண்ணா வீட்டில் கோயிலுக்கு போகிறாங்களாம். கார் ஓட்டுறதுக்கு டிரைவருக்கு ஆள் இல்லைன்னாங்க. 2 நாளைக்கு வேலை இருக்குது மாமா வான்னு சொல்லி அண்ணன் மாமன் சொன்னார். அப்புறம் சரி போயிட்டு வாப்பான்னேன். சரி சாயந்தரம் விளக்கு போட்டுருமா, சாம்பிராணி போட்டுருன்னாரு. அப்புறம் இப்போ தான் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஃபோன் போட்டார். இப்போ தான்மா வந்து சேர்ந்தேன்னு. ஃபோனில் காசு இல்லை, பேச முடியாது, காசு போட்டுறேன் நான் அங்கே குமாரபாளையம் போனதே போடுறேன்னாரு. ஞாயிற்றுக்கிழமை வர்றது தானே, வந்த விட்டு போட்டுக்கலாம். தலைவலிக்கு மாத்திரை சாப்பிடாத இருந்துடாதன்னு நல்லா எடுத்து வச்சுட்டு போயிருக்கிறாரு பாருங்களேன். மாத்திரை தீர்ந்துடுச்சு. அப்போ சீட்டு போன தடவை வாங்கிட்டு வந்த சீட்டை கொடுத்து நைட்டில் தூக்கம் வரலன்னுட்டு எந்திரிச்சு அங்கே போயிட்டுலாம் இருக்காத, மாத்திரையை போடுன்னு எடுத்து வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஆள் இல்லாதப்போ தூக்கு மாத்திரை போடக்கூடாது, நான் எப்படி தூங்கிடுறேன் அப்படின்னு. அப்படியெல்லாம் வேண்டாம், மாத்திரை ஒரு மாத்திரை போடலைனாலும் ஒரு அரை மாத்திரையாவது போட்டுக்க, நைட்டில் எந்திரிச்சு எந்திரிச்சு வராத, வேர்க்குது. இது இப்பயே பாருங்கள் வேக்காடு பாருங்கள், ஒன்றும் முடியல, வேர்த்து ஊற்றுது சாமி கும்பிட்றதுக்குள்ள. அதுக்கு எடுத்து வச்சுட்டு போய்க்கிறாரு. மாத்திரை சாப்பிட்டாது இருந்துடாதம்மா, நைட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு வந்துடாது. பக்கம்லாம் வீடு இருக்குது, ஒரு 4-5 வீடு இருக்குது, டவுன் மாதிரி இருக்காது. அதுக்கு அப்படிங்கிறாரு. நான் நல்லா தான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி தான் போனார். போய் 6 மாதம் ஆன மாதிரி எனக்கே என்னமோ மாதிரி இருக்குது. இனிமேலெல்லாம் அப்படி தாங்க சொல்லி என்ன பண்ணுறது, அவங்களுக்கு தெரியும்.
சரி பாய் மக்களே. டிவி பாரும்மா, டிவி பார்க்க முடியலன்னு போட்டுட்டு அது ரேடியோவாவது போட்டு கேட்டுக்கிட்டுரு. இது நமக்கு என்னங்க, அப்பா அதான் சொல்லலை நான், அப்பா அம்மா எல்லாம் அவர் தான் எனக்கு, அது மாதிரி அவர். சரிங்க மக்களே, பாய்.